ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Singapore டிரைவிங் லைசன்ஸோடைய Pdl apply பண்ணியிருப்பீங்கள, அந்த Pdl வந்து உங்களுக்கு வந்து 2 வருஷம் வேலிடிட்டி இருக்குது. அந்த 2 வருஷத்துக்குள்ளே நீங்கள் வந்து டிரைவிங் licence எடுக்க முடியலாட்டி நீங்கள் வந்து மறுபடியும் நீங்கள் Pdl வந்து renewal பண்ணுறப்பல வரும். ஸோ அந்த Pdl வந்து எப்படி வந்து renewal பண்ணுறது, ப்ரொவிஷனல் டிரைவிங் லைசன்ஸை நம்ம ஆன்லைனில் போய்ட்டு நம்ம எப்படி renewal பண்ணுறங்கிறத இந்த வீடியோ மூலிமா ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக எண்டு வரைய பாருங்கள். நம்ம என்னென்ன ஸ்டெப்ஸு சொல்கிறோமோ அதுபடி நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் வந்து Pdl வந்து renewal பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனை வந்து ஆன்ல கொடுத்து எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் மொபைலில் உள்ள க்ரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணி உள்ளே போய்க்கோங்க. உள்ளே போனோட்டி Singapore டிராஃபிக் போலீஸ் இ சர்வீஸ்ன்னு இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கோங்க. உள்ளே போனோட்டி செகண்டாக இருக்குது பாருங்கள், provisional driving licence e service Singapore னு இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கோங்க. உள்ளே போனோட்டி இந்த மாதிரி தான் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோல் டவுன் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து சிங் பாஸ் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு லாகின் ஃபார் இண்டிவிஜுவல் யூசர்ஸ்ன்னு இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா டேரெக்டாக போயிடலாம். Pin number, date of birth enter பண்ண தேவையில்லை. உங்கள்கிட்ட வந்து சிங் பாஸ் வந்து இல்லைனா, அப்ளிகேஷன் இல்லைனா கீழே இருக்குது பார்த்தீங்களா log pin and date of birth, அதை வந்து கிளிக் பண்ணி உள்ளே போங்க. நான் இப்போ வந்து சிங் பாஸ் இல்லாதவங்க எப்படி வந்து ஓப்பன் பண்ணி உள்ளே போகிறதுங்கிறத நான் வந்து சொல்கிறேன். செகண்ட் உள்ளதை வந்து கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கோங்க. உள்ளே போனோட்டி இந்த மாதிரி தான் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்கள் pin number, date of birth போட்டு இந்த கீழே வந்து டெக்ஸ்ட்டு ஒரு அந்த நம்பர்ஸ் இருக்குல்ல, அதை கீழே உள்ள அந்த நம்பரை வந்து என்ட்ரு பண்ணி நீங்கள் லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணி உள்ளே போனதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் வந்து பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து ரினியூ Pdl அப்படின்றதுல அதை வந்து கிளிக் பண்ணி நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்து உள்ளே போய்க்கோங்க. உள்ளே போனோட்டி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அடுத்து வந்து இந்த மாதிரி தான் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் சில கொஸ்டின்ஸ் உங்கள்கிட்ட கேட்பாங்க. அதாவது உங்களுக்கு ஃபிசிக்கலாக எதுவும் ப்ராப்ளம் இருக்கா அப்படி என்னங்கிறது கேட்பாங்க. இப்போ ரீசெண்டாக எதுவும் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கீங்களா, இல்லை வந்து உங்களுக்கு கண்ணு தெரியுதா இல்லையா அப்படிங்கிறது கேட்பாங்க. இவ்வளோ டிஸ்டன்ஸில் உங்களுக்கு கண்ணு தெரியுதா இல்லைங்கிறது கேட்பாங்க. எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து நோ கொடுத்துக்கோங்க. நோ கொடுத்துட்டு I declare that information அதுக்கு வந்து டிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்ததுக்கப்புறம் அடுத்து வந்து இந்த மாதிரி தான் பேஜ் ஓப்பன் ஆகும். இதை வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு இதுக்கும் வந்து I have read எல்லாத்தையும் நம்ம ரீட் பண்ணிட்டோம்னா அக்ரி பண்ணிக்கிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்து உள்ளே போய்க்கோங்க. அடுத்து வந்து பேமெண்ட்டு ஆப்ஷனுக்கு போவோம். நீங்கள் வந்து பேமெண்ட்ஸில் வந்து ரெண்டாவதாக இருக்குல்ல ஏடிஎம் கார்டை வச்சு நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணுற மாதிரி வரும். ஸோ அதை ரெண்டாவது உள்ளதை கிளிக் பண்ணிட்டு I am not a ரோபோட்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்து உள்ளே போய்க்கோங்க.
அடுத்து வந்து உங்கள் கார்டு டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்து என்ட்ரு பண்ணி உள்ளே போய்க்கோங்க. உள்ளே போனதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் வந்து பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து எவ்வளோ பேமெண்ட்டுங்கிறது அவங்க வந்து ஷோ பண்ணியிருப்பாங்க. அடுத்து வந்து இந்த மாதிரி தான் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து எவ்வளோ பேமெண்ட்டுங்கிறது சொல்லியிருப்பாங்க. அடுத்து ப்ரொசீட் டு வியூ அக்னாலேஜ்மெண்ட் அதை கொடுத்து உள்ளே போய்க்கோங்க. உள்ளே போனோட்டி ஃபுல் இது வரும். உங்களுக்கு எவ்வளோ பேமெண்ட்டு என்னங்கிற டீட்டெயில்ஸ் வரும். அடுத்து வந்து பேமெண்ட் ஆப்ஷன் முடிச்சதுக்கப்புறம் இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து எல்லாத்தையும் ரீட் பண்ணிட்டு அந்த இதை கீழே டிக் பாக்ஸை வந்து டிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுத்து உள்ளே வந்து விட்டு இந்த மாதிரி தான் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து renewal ஆயிடுச்சுன்னு வரும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம். சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் ட்ரைனிங் போகும்போது இந்த இதை காட்டினாலே போதும். அவ்வளோதான். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.